திருவண்ணாமலை செய்யாறில் சிப்காட் தொழில் வளாகம் அமைப்பதற்காக மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தும் பணியை தமிழக அரசு மேற்கொண்டது. விளை நிலங்களை அழிக்கும் அரசின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக விவசாய மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். நூற்றி இருபது நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடந்து வரும் நிலையில் விவசாயிகளின் போராட்டத்தை கலைத்த போலீசார் ஐம்பத்தி நான்கு விவசாயிகள் மீது வழக்கு பதிவு செய்தது. மேலும் ஏழு விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டனர். விவசாயிகள் மீதான இந்த அடக்குமுறைக்கு தமிழகம் முழுவதும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து ஆறு பேர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே விடப்பட்டனர். ஆனால் உழவர் உரிமை இயக்கத்தின் தலைவர் அருள் ஆறுமுகம் மீதான குண்டர் தடுப்பு காவல் மட்டும் விலக்கிக் கொள்ளப்படவில்லை. தொடர்ந்து பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் மீதான நடவடிக்கையை எதிர்த்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது அருள் ஆறுமுகம் மீதான குண்டர் சட்ட வழக்கை திரும்பப் பெறும் முடிவில் தமிழக அரசு இருப்பதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். இதையடுத்து அருள் ஆறுமுகம் மீதான குண்டர் தடுப்பு காவலை தமிழக அரசு ரத்து செய்து உத்தரவிட்டது. அவர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதை விவசாயிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிலையில் ரவுடிகள் மீது போடும் குண்டாஸ் வழக்கை அமைதியாக போராடும் விவசாயிகள் மீது போட்டதற்காக விவசாயிகளிடம் முதலமைச்சர் stalin மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ரவுடிகள் மீது போடும் குண்டாஸ் வழக்கை அமைதியாக போராடும் விவசாயிகள் மீது போட்டு கைது செய்த குண்டாஸ் அமைச்சர் ev velu மற்றும் அவர் சொல்வதை அப்படியே நம்பி குண்டாஸ் வழக்குக்கு அனுமதி அளித்த முதலமைச்சர் stalin ஆகியோர் விவசாயிகளிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இனி இதுபோல பொறுப்பில்லாமல் குண்டாஸ் வழக்கை பயன்படுத்தி தங்கள் உரிமைகளுக்காக அமைதியாக போராடும் அப்பாவி மக்களை பழிவாங்க மாட்டோம் என்று உறுதியளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.